ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிம்பிளாக சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடல தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு. ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க, பவுட்ராட்டம். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வந்து முழுசாக இருக்குது, இப்படியே போட வேண்டாம். நான் வந்து பூண்டு வந்து தட்டி வச்சுக்கிறேன், நீங்களும் தட்டி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கர் எடுத்து வச்சிட்டேன். குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்கும் போதே தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் தட்டி வச்சுட்டேன். தட்டி வச்சா வாசனையாக நல்லாயிருக்கும். பூண்டு ஆட் பண்ண உடனே காரம், கறி மசால் ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயமும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது போதும் இந்த அளவுக்கு. தண்ணி ஆட் பண்ணிட்ட உடனே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், காரம் கறி மசாலாம் போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வேகட்டும். இந்த தண்ணி அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளார நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கல்லையை அரைக்கலாம். வாங்க, பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், அது நல்லா கரைஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க கடல மாவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 2 கப் ஊற்றிக்கிறேன். போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் குழம்பு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிறது தான். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான டிஷ் தான். கடல தேங்காய் அரைச்சி ஊற்றாமையே நம்ம வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலையை வச்சு எப்படி சிம்பிளான டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இது பூரிக்கு சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இதை உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டால் பூரிக்கு ஆட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.